அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது பெருமான் சொல்கிறார்கள், சுத்த சன்மார்க்கம் முடிவு, சன்மார்க்கத்தின் முடிவு என்னென்னா, சுத்த சன்மார்க்கத்தின் முடிவு சாகாத கல்வியை தெரிவிப்பதே அன்றி வேறில்லை. சாகிறவன் சன்மார்க்க நிலையை பெற்றவன் அல்லன். சாகாதவனே சன்மார்க்கி. சாகாத இருக்கிறவன் தான் சன்மார்க்கின்னு சொல்கிறார். திருவள்ளுவர் குறளில் முதல் அதிகாரத்தில் சாகாத கல்வியை குறித்து சொல்லியிருக்கின்றது. அதை தக்க ஆசிரியர் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். தூக்கத்தை ஒழித்தால் ஆயுசு விருத்தியாகும். சாகா கல்விக்கு என்ன இப்போ நாம் செய்ய வேணும்னா, தூக்கத்தை ஒழித்தால் ஆயுசு விருத்தியாகும். தூக்கத்தை நாம் குறைச்சிக்கிட்டோம்னா நம்ம ஆயுசு அதிகமாகும். ஒருவன் ஒரு நாளைக்கு 2.5 நாழிகை தூங்க பழக்கஞ்செய்வானானால் அவன் 1000 வருடம் ஜீவித்திருப்பான் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். எப்போதும் மறப்பில்லாமல் ஆசானுடைய திருவடியை, அது இறைவன், ஆசான்னாக்க இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடியை ஞாபகம் செய்து கொண்டிருப்பதே சாகா கல்விக்கு ஏதுவாக இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். சுத்த சன்மார்க்கத்துக்கு முக்கிய தடைகளாகிய சமயம் மதம். சுத்த சன்மார்க்கத்துக்கு முக்கிய தடையாக இருக்கிறது சமயம் மதம். இந்த சமயம் மதம் முதலிய மார்க்கங்களை முற்றும் பற்றற கைவிட்டவர்களும், அதை அறவே கைவிட்டுறோம், அது அதிலேயே போகக்கூடாது சமய மதத்தில். காம குரோதம் முதலியவைகள் நேரிட்ட காலத்தில், இந்த காம குரோதமெல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் அந்த காம இச்சை, இது குரோத சண்டை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அந்த காலத்தில் நாம் என்ன பண்ணணும்னா, ஞான அறிவினால் தடுத்து கொள்பவரும் கொலை புலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள் ஆவார்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இவங்க தான் சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள். யாருன்னாக்கா, சமய மதத்தை முற்றும் பற்றற கைவிட்டவர்களும் காமம் குரோமம் முதலிய நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்பவரும் கொலை புலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்தை உரியவர் ஆவார்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இவை முதலியவைகளை தவிர்த்து கொள்வார்கள். அப்படி இருக்கிறவங்க தான் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலியவற்றைகளை தவிர்த்து கொள்வார்கள். அதாவது செயற்கையாகிய குணங்களை நன்முயற்சியால் தடுத்து கொள்பவருக்கு கேவலாதிகார மரணம் நீங்கும்.
அதாவது இதெல்லாம் செயற்கைங்கிறார். மரணம், பிணி, மூப்பு, பய, துன்பம் எல்லாம் செயற்கையாகிய குணங்கள். இயற்கை வந்து மரணமில்லா பெருவாழ்ந்த இயற்கைன்னு சொல்கிறார். அதையெல்லாம் நன்முயற்சியால் தடுத்து கொள்பவர்களுக்கு கேவலமாகிய மரணம் நீங்கும். மரணத்தை கேவலம்னு சொல்கிறார். அப்படி இல்லாது இவ்விடம் என்பது மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தை குறிக்கும். பெருமானார் அங்கிருந்த காலத்தில் செய்த உபதேசம் இது. அவ்விடம் காத்திருப்பவர்கள் மரணத்தை தவிர்த்து கொள்ள மாட்டார்கள். அருள் விளங்கும் காலத்தில் அவரவர்கள் பரிபாகத்துக்கு தக்க இகலோக போகத்தை மட்டும் அனுபவிக்கக்கூடும். பரலோக போகமாகிய ஞான சித்திகளை பெறமாட்டார்கள். உயர்ந்த அந்த இறைவனுடைய மரணமரா பெருவாழ்வும் நித்திய வாழ்வை பெறமாட்டார்கள்னு சொல்கிறாருங்க. சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் 4 புருஷோத்தமம். நான் பெரும் புருஷார்த்தம் 4. அவை என்னவென்றால், 1 ஏம சித்தி, பொன்னுடம்பாக்குதல், சாகா கல்வி, சாகாத மரணத்தை தவிர்க்கக்கூடிய கல்வி. 3 தத்துவ நிக்கிரகம், நம்ம உடம்பில் உள்ள 96 தத்துவங்களை எல்லாம் நிக்கிரகம் செய்கிறது. 4வது கடவுள் நிலை அறிந்து அம்மயமாதல், கடவுள் என்ன நிலையோ அந்த நிலைந்து அம்மயமாதல். இந்த புருஷார்த்தத்தை அடையிறக்கு 4 ஒழுக்கம் நமக்கு வேணும். அவை என்னவென்றால், இந்திரிய ஒழுக்கம், அதை கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த 4 ஒழுக்கங்களை கடைப்பிடித்தாத்தான் நாம் அந்த 4 புருஷார்த்தங்களை அடைய முடியும். அப்போ இந்திரிய ஒழுக்கம் என்னவென்றால், இந்திரிய ஒழுக்கம் கண்மேந்திரிய ஒழுக்கம், ஞானேந்திரிய ஒழுக்கம் என்று இருவகைப்பட்டது. அதாவது கண்மேந்திரிய ஒழுக்கங்கள் நாம் போன பிறவியில் செய்த அந்த கர்மாக்களை கழிப்பதற்காக 2 கண்ம இந்திரியங்கள், கை, 2 கைகள், கால்கள், மலவாய், நீர்வாயில், இந்த தோல், இந்த வாய், இந்த அஞ்சுந்தே வந்து கர்ம இந்திரியங்கள்னு சொல்லப்படுகிறது. ஞான இந்திரியம் என்பது 2 கண்கள், மூக்கு, வாய், காதுகள், தோல், வாய். வாய் இரண்டுக்குமே இந்திரிய ஒழுக்கம், ஞான ஒழுக்கத்துக்கு ஒன்று சாப்பிட்றதுக்காகுது, ஒன்று பேசுறதுக்காகுது. அது பேசுறது ஞான இந்திரியம், சாப்பிட்றது கண்ம இந்திரியம். இப்படி இருவகைப்பட்டது. இது வந்து கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய ஸ்தோத்திரங்களை கேட்டல், அசுத்த பரிச்சயமில்லாது தயாவண்ணமாக பரிசித்தல், தயவாக குரூரமாக பாராதிருத்தல், சுவை விரும்பாதிருத்தல், சுகந்தம் விரும்பாதிருத்தல், இன்சொல்லாடல், பொய் சொல்லாதிருத்தல், ஜீவஹிம்சை நேரிடங்காலத்தில் எவ்வித தந்திரத்திலாவது தடை செய்தல், பெரியோர்கள் எழுந்தருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், ஜீவ உபகார நிமித்தமாய் சாதுக்கள் வசிக்கின்ற இடங்களிலும் திவ்ய திருப்பதிகள்னா கோயில்களிலும் சஞ்சரித்தல், நன்முயற்சியில் கொடுத்தல் எடுத்தலாதி செய்தல், மலஜல உபாதிகளை அதிக்கிரமமின்றி கிரமத்தில் நிற்கச் செய்வித்தல், எவ்விதமென்றால் மித ஆகாரத்தாலும் மித போகத்தாலும் செய்வித்தல், காலபேதத்தாலும் உஷ்ண ஆபாசத்தாலும் தடை நேர்ந்தால் மருந்து வகைகளாலும் பௌதீக மூலங்களாலும் சரபேத அஸ்த பரிச அஸ்த பரிச தந்திரத்தாலும் மூலாங்க பிரணவ தியான சங்கற்பத்தாலும் தடை தவிர்த்து கொள்ளல். சுக்கிலத்தை அக்கிரம அதிக்கிரமத்தில் விடாது நிற்றல். மந்ததரம் தீவிரதரம் எவ்வகையிலும் சுக்கிலம் வெளிப்படாமல் செய்வித்தல். இடைவிடாது கோஷத்தை கவசத்தால் மறைத்தல். இதுபோல் உச்சி மார்பு முதலிய அங்கங்களையும் மறைத்தல். சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் கவசம் தரித்தல். அழுக்காடை உடுத்தாது இருத்தல் முதலிய இவையெல்லாம் தான் இந்திரிய ஒழுக்கம். கரண ஒழுக்கம்ங்கிறது கரண ஒழுக்கமாவது மனத்தை சிற்சபையின் என்னும் அறிவாறுதி ஆக்கல். இது பூர்வ மத்தியில் நிற்கச் செய்தல், இன்றி துர்விஷயத்தை பற்றாதிருக்கச் செய்தல். ஜீவதோஷம் விசாரியாதிருத்தல், தன்மதிப்பில்லாதிருத்தல், இராகாதி விருப்பு வெறுப்பு நீங்கி இயற்கை சத்துவமயமாதல், தனது தத்துவங்களை அக்கிரமத்திற் செல்லாது கண்டித்தல். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.